ஏன் செல்வர்க்கு அது தனித்தகுதி உடையது என்பதற்கு பரிமேலழகர் எழுதுகிறார். பணக்காரன் பணிஞ்சா அது இன்னும் திறமிடான்றார். ஏன் என்றதுக்கு சொல்றார் என்றால், பெருமிதம் மூன்று காரணத்தினாலே வரும். ஒன்று கல்வியினாலே வரும், மற்றது குலப்பெருமையினாலே வரும், மற்றது செல்வத்தினாலே வரும். ஒருவன் என்னை பற்றி பெருமையாக நினைப்பதென்றால் நான் கல்வியினாலே என்னை பற்றி பெருமையாக நினைக்க முடியும். நான் நல்லா படிச்சவன், ஆகவே எனக்கு ஒரு பெருமிதம் உள்ளுக்கு இருக்கும், தவிர்க்க முடியாது. இரண்டாவது, நல்ல குலத்திலே பிறந்திருக்கிறேன். இது குலம் என்று சொல்ல சொன்னாலே இப்போ ஒரு ஏதோ தண்டனையா போச்சுது. ஐயா, பாரம்பரியமா பண்பாட்டோடு வாழ்ந்த அமைப்புகளிலே நான் பிறப்பேன் பிறக்கிறது என்பது ஒரு தகுதி தான். நீங்க என்னதான் சொல்லுங்க, காலத்தால என்ன தூக்கி குப்பையில போட்டாலும் நான் அதை உறுதி சொல்லுவேன். சில குடும்பங்கள்ல பிறக்கிற பிள்ளை கெட்ட சொல் சொல்லுதே இல்லையா, சொல்லுதே இல்லை. கண்ணகியும் கோவலனும் போகிற பொழுது ஒருத்தன் அவர்களை பார்த்து, இது அக்கா தங்கச்சி அக்கா தங்கச்சி நீ பெத்த பிள்ளையாண்டு கவுந்தி அடிகள்கிட்ட கேட்டுட்டான். கவுந்தி அடிகளுக்கு பக்கத்துல இதில் ரெண்டு உட்கார்ந்து இருந்ததுகள். ஒரு பம்பு கதைக்கிறவன் இதால போனான். வம்ப பரத்தை வரிமொழியாளன் என்று இளங்கோ அதை சொல்லுகிறார். போனவன் இந்த கவுந்தி அடிகள்கிட்ட கேட்டார். என்ன கேட்டார்? இவர்கள் யார் என்று கேட்டார். இவர்கள் யார் என்று கேட்ட உடனே அந்த அம்மா சொல்லிச்சது, இது என் பிள்ளைகள் இருந்துச்சு. துறவிக்கு எல்லாரும் பிள்ளைகள் தான், என் பிள்ளைகள் இருந்துச்சு. இந்த பம்பு கதைக்கிறவன் ராஸ்கல்ஸ் இப்பவும் இருக்கிறார்கள் பாருங்க. அவன் என்ன சொன்னான், அப்ப உங்க பிள்ளைகள்டா எப்படி அண்ணன் தங்கச்சியும் கல்யாணம் முடிச்சினான்? ஒரு நொட்டுக்கு கதை பாருங்க. இப்படி இப்படி கதைக்கிறவர்கள் பல பேர் இப்பவும் நான் பார்த்திருக்கேன். சும்மா வலிய கதை கொடுத்து அவனை மடக்கிறவன் நம்ம பெரிய கட்டித்தனம். இவருக்கு இதுக்கு ஒரு வேலை. அண்ணன் தங்கச்சியும் எப்படி கல்யாணம் கட்டணும்னு கேட்டோனே கண்ணகி காது இரண்டையும் பொத்தி கோவலன் முதுகிலே முகம் புதைத்துக் கொண்டாள் என்று எழுதினார். தான் அந்த சொல்லு தாங்க முடியல. அண்ணன் தங்கி கல்யாணம் முடிக்கிறன்ற சொல்லு எங்களுக்கு நாங்க நான் அதை பாருங்க என்ன சிம்பிளா சொல்றேன். அண்ணன் தங்கச்சி கல்யாணம் முடிச்ச எனக்கு அது பெருசா பட இல்லை, அவளுக்கு அது கெட்ட தூசணமா பட்டது பாருங்க. ஏனென்றால் அவள் வாழ்ந்த குலப்பெருமை. அப்படி கெட்ட சொல்ல அந்த பண்பாட்டான பண்பாடு குறைஞ்ச சொல்ல அவள் கேட்டே பழகிறார். அதனால இந்த சொல்ல அவளால தாங்க முடியல. நம்ம குடும்ப பண்பாடுகளையும் இருக்கிற சில வீட்டு பிள்ளைகள் கெட்ட சொல் சொல்லாதுகள், நாய் என்று சொல்ல சொல்லாதுகள் பாருங்க. நாம நாய் திருவாசகரே மணிவாசகரே சொல்லி இருக்கிறோம், நாங்க எடுத்ததுக்கெல்லாம் பிள்ளை ஊட்டியே அதுதாங்க நாய் நாய் நாய். சில வீடுகளை தாங்க இது என்ன பிள்ளைய நாய் என்று சொல்றீர்கள் என்று தவிர்ப்பார்கள். ஏனென்றால் அதுதான் குலப்பெருமை. நல்ல குலம் என்பது பண்பாட்டை தேக்கி இருக்கக்கூடிய குடும்பங்களிலே வருகிற பண்பாடு தேங்கி நிற்கும், தவிர்க்க முடியாது. ஆகவே பெருமிதம் அடுத்தது எதனாலே வரும்? ஒன்று கல்வியினாலே பெருமிதம். நல்ல குலத்திலே பிறந்தால் பெருமிதம் வரும். இன்றைக்கும் பிரிட்டிஷ் மகாராணி நாம நடந்துரும் தானே, குலத்தாலே வந்த பெருமை. ஆகவே கல்வியினாலே ஒருவனுக்கு பெருமிதம் வரும், குலப்பெருமையினாலே பெருமிதம் வரும், செல்வத்தினாலும் பெருமிதம் வரும், காசாலும் அந்த பெருமிதம். நான் நல்ல காசுக்காரன் தான் ஒரு நிமிர்வு வந்துடும், அந்த நடையிலேயே தெரியும் வித்தியாசம்.
இப்போ இந்த பெருமிதம் உள்ளவர்களிலே ஏன் திருவள்ளுவர் கல்வியாளனை சொல்லவில்லை, குலப்பெருமையாளனை சொல்லவில்லை, செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்று ஏன் சொன்னார்? எல்லாருக்கும் நன்றாம் பணிதல், அதிலே செல்வர்க்கும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்று ஏன் செல்வர்க்கு மட்டும் ஸ்பெஷல் கொடுத்தார்ன்றதுக்கு பரிமேலழகர் எழுதுகிறார், கல்வியாலே வருகிற பெருமிதத்தை அந்த கல்வி தருகிற அறிவே அடக்கும். நினைச்சு பாருங்க, படிச்சவனுக்கு அந்த பெருமிதம் வந்தா அவனுடைய படிப்பு தருகிற அறிவே, சீ நான் அப்படி பண்ணப்படாது, நான் பெருமிதம் பண்ணப்படாது, அடங்கி இருக்க வேணும் என்று கல்வியே அவனை அடக்கும். குலத்தினாலே வருகிற பெருமிதத்தை அந்த குல பண்பே அடக்கும். நல்ல குடும்பத்துல வந்தவன் காலாட்டி கொண்டு அப்படி நீ எனக்கெல்லாம் பெருசாண்டி நினைக்க மாட்டான். உடனே என்ன செய்வான் என்று கேட்டால் அவன் பணிஞ்சு நடப்பான் என்றால் அது குலம் தந்த பெருமை, குலம் தந்த பெருமை. கல்வியாலே வந்த பெருமிதத்தை கல்வி தருகிற அறிவு அடக்கும், குலத்தாலே வந்த பெருமிதத்தை குலம் தந்த பண்பு அடக்கும். ஆனால் செல்வத்தினாலே வருகிற பெருமிதத்தை செல்வம் அடக்காது, அது மிகுவிக்கும். காசால பெருமிதம் வந்துட்டா காசால அந்த பெருமிதம் அடங்காது, இன்னும் வர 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 கொழுப்பு கூடுமே தவிர அடங்காது. ஆகவேதான் திருவள்ளுவர் சொல்லுகிறார், பரிமேலழகர் சொல்றார், திருவள்ளுவர் ஏன் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்றால் மற்றிருவர்க்கும் அவையே ஆணவத்தை அடக்கும், செல்வர்க்கு அது அடக்காது. ஆகவே அவன் அடங்கினால் அடக்கத்துக்குள்ளே பெரிய அடக்கம் அது என்று கொள் என்று திருவள்ளுவர் சொன்னதுக்கு பரிமேலழகர் உரை எழுதுகிறார். இதை நாம கண்டுபிடிச்சிருக்கோமா? நம்மால நினைக்க முடியுமா? நான் திரு பரிமேலழகர் ரொம்ப மதித்த ஒரு இடம் இருக்கு பாருங்க, நேரம் போய் கொண்டிருக்குது, சும்மா ஒன்று ரெண்டு இடம் சொல்லிட்டு போயிடுறேன். பரிமேலழகர் ரொம்ப படிச்ச இடம். திருக்குறள்ல ஒரு குறள் இருக்கு, இதை படிச்சே தமிழ் பண்டிதர்மாரெல்லாம் கெட்டு போச்சு. நான் இந்த குறள் கன பண்டிதர்மாரை கெடுத்து போச்சு. நான் சொல்றேன் பாருங்க, பண்டிதர்களிடம் இருந்த அறிவுக்கு அவர்கள் பிற்காலத்திலே நவீன அறிஞர்களிடம் தோற்று போனதற்கான காரணம் அவர்களுடைய தேவையில்லாத அடக்கம். திருவள்ளுவர் சொன்னார் ஒரு குறள், பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணி அல்ல மற்ற பிற. இந்த குறளுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒருவனுக்கு அழகு தருகிற அணி எது என்று கேட்டால் பணிவுடையவன் இன்சொல்லனாக இருப்பது என்பது ஒருவனுக்கு அணி. அதை விட நீ போடுறியே இந்த சங்கிலி காப்பு, இவையெல்லாம் அவை அணி அல்ல, மற்ற பிற அணி அல்ல. பொருள் நமக்கு பொருள் விளங்குது. இதை படிச்சுட்டு பல அறிஞர்கள், தமிழ் படிச்சவர்கள் என்ன செய்தார்கள்? திருவள்ளுவரை சொல்லியிருக்கிறார், பணிவுடையவனாகவும் இருக்க வேணும், அன்புடையவனாகவும் இருக்க வேண்டும். ஆகவே எல்லாருக்கும் சல்யூட், ஐயா வணக்கம் ஐயா. அடியேன் சொல்ல வருகிறது என்னவென்றால், இப்படிதான் பழைய காலத்துல இந்த பேச்சு தொடங்கி, இதை கேட்டாலே எனக்கு எரிச்சல் வர்றது. உள்ளுக்கு நினைக்க மாட்டான், அப்படி அடியேன் என்று உள்ளுக்கு நினைக்க மாட்டான், சும்மா வெளியில தமிழ்ல சொல்வான். யாம் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், அடியேனுடைய கருத்து என்னுடைய சிற்றறிவுக்கு படுகிற வகையிலே, நீ சொன்னது சிற்றறிவு சொல்லி பாருங்க, அடுத்த நாள் அடிக்க வந்துருவாங்க. சும்மா ஒரு ஒரு பணிவை பொய்யா காட்டுறது.
திருவள்ளுவர் இப்படி இதை என்னன்றா இதுக்கு எல்லாத்துக்கும் பேரு கேட்டா அவன் சொல்லுகிற காரணம் என்ன என்று கேட்டா, பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவருக்கு அணி என்று திருவள்ளுவரே சொல்லிட்டார். ஆகவே நாங்க பணியவும் இருக்கணும், நாங்க அடங்கியும் இருக்க வேணும், இனிமையாவும் பேசணும். சும்மா பொய்யுக்கு இனிமையா பேசி பொய்யுக்கு பணிவு காட்டுறது அது தவறு. எனக்கோ இது பெரிய சிக்கல். எனக்கு இதுல ஒத்துக்கொள்ளாத ஒரு ஆள் நான். என்ன தெரிஞ்சவர்களுக்கு தெரியும், பணிவு பணியிற வேண்டிய அளவு பணிவேன், இன்சொல் பேசுகிற அளவு பேசுவேன். பிறகு அதுக்கு சோதனை வருகிற காலத்துல அதுக்கு எதிரான பண்புகளும் கொள்ளத்தான் வேணும். இது யார் சொல்லி தந்தார்னா திருவள்ளுவரே சொல்லித் தருகிறார். அகப்பட்டு யாவாரை காணின் அவரின் மிகப்பட்டு செம்மாக்கும் கீழ். கீழ்மை என்ற ஒரு அதிகாரம். கெட்ட பயல்கள் கொஞ்சம் பேர் உலகத்தில் இருக்கிறார்கள், அவர்களை அடையாளம் பண்ணுகின்றார் திருவள்ளுவர். என்ன அடையாளம் என்று முதல் அடையாளம் சொல்லுகிறார். கீழ்மையானவனுக்கு, கீழ்குணம் உள்ளவனுக்கு என்ன அடையாளம் என்றால், மற்றொருவன் வந்து அவனிடம் பணிந்து நின்றால் இவன் அந்த பணிவை மதிக்க மாட்டான். இன்னும் கொஞ்சம் பணிங்க, நான் என்ன படிவ ஆசீர்வாதம் பண்றேன்னுவான். ஐயா வணக்கம் என்றார், ஏன் இன்னும் கொஞ்சம் குனிஞ்சு கும்பிட மாட்டீரோ இப்படி கேட்கிறான். இவனுக்கு கும்பிடலாமோ? இவனை கும்பிடக்கூடாது. திருவள்ளுவரே சொல்றார் பாருங்க, பணிவுடையன் அகப்பட்டி ஆவாரை காணின் அவரின் மிகைப்பட்டு. இவர் கும்பிடுறாருன்னா இவர் தம்பி அப்படி போயிரும் டேய் என்று கூப்பிட்டா பக்கத்துல வந்து என்ன என்னன்னு கேட்பான். வணக்கம் சார் என்றால் அப்படி போயிரும் பண்ணுவான். இது கீழ் மக்களுக்குரிய குணம். பணியிறவனை அவனுக்கு மதிக்க தெரியாது. அகப்பட்டி ஆவாரை காணின் அவரின் மிகைப்பட்டு செம்மாக்கும் கீழ். திருவள்ளுவர் கேட்டா, அப்பா என்னப்பா பண்றது இவர்களோட நாம அப்ப என்ன மாதிரி பழக வேணும் என்று கேட்டோம்னா, திருவள்ளுவர்ல எனக்கு ரொம்ப பிடிச்சதுதான். அந்த ஆள் ரொம்ப யதார்த்தவாதி. அறம் சொல்லுகிற பொழுது நம்ம பேனாக விடாம அறம் சொல்லுவார். அவருடைய ரொம்ப கெட்டதான் இல்ல, அறம் முன்னோனே மற்றவன் பேக்காட்டி தெருல போயிடுறான். திருவள்ளுவர் கேட்டா, இப்படி ஒருத்தன் செய்யறானே, நான் பணிஞ்சு போனா அவன் என்ன காலில் ஏறி மிதிக்கிறானே, என்ன செய்யறான்னு கேட்ட பொழுது அதுக்கு பதில் சொல்லுகிறார் திருவள்ளுவர், சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழுண்டார். டேய், பெரியவன்கிட்ட தாண்டா இந்த பணிவெல்லாம், பணிஞ்சுகொள், பெரியவன்கிட்ட தான் பணிவு. கீழ் மகன் என்று தெரிஞ்சு போனா பணியாதே. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார். கரும்பு பயன் தரும், சும்மா பார்த்தா மரம் மாதிரி இருக்கும். கரும்பு உனக்கு பயன் செய்ய வேணும்டா அடிச்சு சக்கையா புள்ளி சாறு தண்டபாட்டுல வரும்ட்ட. பண்பில்லாதவன் தெரிஞ்சா நொறுக்கு, வேற வழி இல்லை. இந்த அறம் சொல்றேன் சண்டை பிடிக்க வழி சொல்றதுன்னு நீங்க நினைக்கிறது புரியுது. திருவள்ளுவர் சொல்றாரு, பண்பில்லாதவன் தெரிஞ்சா அவனுக்கு சல்யூட் பண்ணி கொண்டிருக்காதே, அவன் அடிச்சு புலி. கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். நன்றாற்றலிலும் தவறுண்டு. திருவள்ளுவர் பிரகடனப்படுத்துகிறார், நீ நன்மை செய்வதிலையும் பிழை இருக்கிறதடா, எல்லாருக்கும் நன்மை செய்ய போகாதே. திருவள்ளுவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக அறஞ்செய்கிற அறஞ்செய்கிற பேயனா போயிராதே. நன்றாற்றலிலும் தவறுண்டு, அவர் அவர் பண்பு அறிந்து ஆற்றாக்கடை. எதிராளியை ஆர் என்று தெரிஞ்சு கொண்டு உன்னுடைய நன்மையை காட்டு. இது சொன்னவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் போய் நமக்கு நாம குழைச்சு போனதுக்கு நாம சும்மா கூட கும்பிடு போடுறதுக்கு திருவள்ளுவர் காரணமாயிருப்பாரா? எனக்கு இது ஒரு பெரிய கொடுமை. ஆனா திருவள்ளுவர் சொல்லித்தான் இருக்கிறார். என்ன சொல்லி இருக்கிறார்? பணிவுடையன் இன்சொலநாதல் ஒருவருக்கு அணி என்றார். அப்ப என்ன செய்யறது? அப்ப திருவள்ளுவரே சொல்லி இருக்கிறாரே என்று பார்த்தால் பரிமேலழகர் அதுக்கு விளக்கம் பண்றார். பாருங்க, பரிமேலழகர் விளக்கம் பண்ற பொழுது அந்த குறளுக்கு சொன்னார், இன்சொலநாதலுக்கு உரை எழுதுற போனா எல்லார் கண்ணும் இன்சொலநாதல். இனிமையா எல்லாரிடத்தும் பேசு, மடையன்ட்டும் பேசு, புத்திசாலிட்டும் பேசு, உனக்கு ஒரு நட்டம் இல்லை, உலகம் உன்ன மதிக்கும்.
இனிமையா எல்லாரிடம் பேசு. இந்த பணிவுடையன் என்றதுக்கு பரிமேலழகர் உரை எழுதின போனார், தம்மால் தாழப்படுவார்கள் தாட்சி உடையனாதல். எல்லாரையும் கும்பிடாதே. பாருங்க, இது பரிமேலழகர் இந்த இந்த குறிப்பு சேர்க்காவிட்டால் திருவள்ளுவரால கெட்டு போனேன்னு எண்ணுவான். பரிமேலழகர் தானா சேர்க்கையில பின்னுக்கு கீழ்மை அதிகாரத்தை படிச்சுட்டு சேர்க்கிறார். கீழ்மை அதிகாரத்தை படிச்சு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், எல்லாருக்கும் நன்றா நன்றாற்றலிலும் தவறு என்று சொன்னது பரிமேலழகருக்கு அங்க பின்னுக்கு இருக்கிற குறள் ஞாபகத்துல வச்சுக்கொண்டு இங்க உரை எழுதுகிறார். பணிவுடையன் இன்சொலநாதல் எல்லார் கண்ணும் இன்சொலநாதல் பணிவுடையநாதல் தம்மால் தாழப்படுவார்கள் தாட்சி உடையார். எவனை கும்பிடலாமா அவனுக்கு மட்டும் கும்பிடுறான். உன் மனதுக்கு இவனை பணிஞ்சா சரி என்று படுகுதா அவனை மட்டும் கும்பிடு. சும்மா கும்பிடுறன்னுட்டு எல்லாரையும் வணக்கம் ஐயா வணக்கம் ஐயாண்டா போய்யான்றான். ஏமாந்து போகாதே என்பதை வலியுறுத்தி சொல்கிறார். அப்போ இந்த குறளுக்கு நாம் உரை விளக்கம் காண்பதற்கு பரிமேலழகர் இல்லாம கிட்ட போக முடியுமா? எல்லா பல விஷயங்கள நுட்பம் பண்றார் பாருங்க. நேரம் போய் கொண்டிருக்கிறபடியா எனக்கு என்ன செய்யணும்னு முடியல. காமத்துப்பால்ல ஒரு சுவையான இடம் சொல்ல பாருங்க. அவருடைய மதிநுட்பத்துக்கு ஒரு சுவையான இடம் சொல்கிறேன். காமத்துப்பால்ல என்ன சொல்லுகிறார்? இந்த தலைவன் தலைவி தலைவி மேலே தலைவனுக்கு ரொம்ப அன்பு வந்து விடுகிறது. என்ற காமத்துப்பால் இந்த எட்டு நாள்ல கணக்கை தொடாதபடியா சும்மா ரூபா தொட்டுட்டு போவோம் என்ற ஆசை. தலைவன் மேலே தலைவி எப்பவும் இந்த நல்ல தலைவனுக்கும் நல்ல தலைவிக்கும் என்ன லட்சணம் என்றால், தலைவன் எப்பவும் தலைவி இந்த தலைவி நான் இல்லாவிட்டால் என்ன செய்வாள், நான் தானே இவளை தாங்க வேண்டும் என்று தலைவன் நினைக்க வேண்டும். ஒன்று தலைவனுக்கான நினைவு. தலைவி தலைவன் அப்படி நினைக்கக்கூடிய மாதிரி இருக்க வேணும். தலைவன் என்றைக்கும் ஐயோ இவள் நான் இல்லாவிட்டால் இவள் என்ன செய்ய போறாள் என்ற பதட்டம் தலைவனுக்கு இருந்து கொண்டே இருக்க வேணும். அப்பதான் அந்த குடும்பம் ஒட்டி இருக்கும். நான் பழையா சொல்றது உண்டு. இப்ப சில பேர் சொல்றாரு, அது பாருங்க அவ ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நான் இல்லாட்டி அவ எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுவான். இது பெரிய ஆபத்தான ஒரு சொல்லு.